ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பழனிக்கும் அரசிக்கும் தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பழனி அண்ட் அரசி ரெண்டு பேருக்கும் பேரா அமைஞ்சா ரொம்பவே நல்லா இருக்கும் தான் நம்ம நினைக்கிறோம். பட் டேரக்டர் என்ன நினைக்கிறாரு அப்படின்றது வரப்போகிற எபிசோட்ஸில் தெரியுங்க. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பழனிக்கு வெளியில் ஒரு பொண்ணு, அந்நியத்தில் ஒரு பொண்ணு பாண்டியன் பார்த்துருந்தாரு. ஸோ அந்த பொண்ணோட தான் மேரேஜ் நடக்க போகுது. விடிஞ்சா கல்யாணங்க, எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சிடுச்சு. ஸோ நாளைக்கு மார்னிங் என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா இப்போ வரைக்கும் எந்த ஒரு ப்ரொமோவும் சரி சீரியல்லையுமே அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பும் இல்லை. ஸோ அதனாலேயே நமக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வருது. ஏன்னா இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்வி நம்மளோட மனசு ரொம்பவும் ஆழமாக வருது அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா கல்யாணம் அப்படின்னாலே பாண்டியன் ஸ்டோர் சீரியலாக ரொம்பவும் பரபரப்பாக இருப்பாங்க. நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஏற்பாடுகள் எல்லாமே நடக்கும். பட் இங்கே ஏற்பாடுகள் நடக்குது தான், ஆனால் எந்த ஒரு பரபரப்புமே ஒரு உற்சாகமுமே இல்லாமல் ரொம்பவும் சப்புன்னு போய்கிட்டு இருக்குது சீரியல். எல்லாருக்குமே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துதுங்க. பட் இந்த சந்தேகம் வந்து நமக்கு வர தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா கண்டிப்பா முத்துவேல் சக்திவேல் கல்யாணத்தை நிறுத்த தான் செய்வாங்க, அதுல ஏதாவது பிரச்சனை பண்ண தான் செய்வாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவங்க வந்து நிதானமா இருக்காங்க. அதாவது அவங்க கோவப்பட்டாலே நமக்கு வந்து பயம்தான். இதுல இப்ப நிதானமா இருக்காங்க அப்படின்றப்ப நம்ம ரொம்பவே பயப்பட தான் செய்யணும். இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அவங்க கண்டிப்பா ஏதாவது பண்ணியே தீருவாங்க. அப்படி இல்லைனாலும் அந்த பொண்ணு வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்து கண்டிப்பா பிரச்சனைகள் வரதான் போகுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. பழனிவேல் அழகா அதை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அந்த டைம்ல என்ன நடக்குது அப்படின்னா முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. இவர் வந்து அப்பா அவங்களுடைய அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரையும் பாக்குறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு, என்னடா உன் கல்யாண வேலையை நீ தான் பாக்குறியா, அதுக்கு காசாவது அவன் கொடுக்குறானா இல்லை அதுவும் நீ தான் பண்றியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குமாரவேலும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த டைம்ல இவர் போய் பேசுறாரு, அண்ணே தயவு செய்து என்னுடைய கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எதுவும் பண்ணிடாதீங்க, இன்னொரு தடவை அசிங்கப்பட்டு கூனி குறுகி நிற்கிறதுக்கு எனக்கு மனசுல தைரியம் கிடையாது, என்னால் அதை தாங்கவும் முடியாது. ஸோ ப்ளீஸ் நீங்கள் என்ன பண்ணிருங்க, இப்போவே சொல்லிருங்க என்னுடைய கல்யாணத்தை நீங்கள் நிறுத்த போறீங்களான்னு. நான் வந்து கல்யாணத்துக்கே போகாமலே இருந்துக்கிறேன், எனக்கு கல்யாணன்ற ஒன்றே வேண்டாம். ஆனால் நீங்கள் வந்து அங்கே போய் என் கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணிடாதீங்கன்னே என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே முத்துவேல் சொல்கிறாரு, இங்கே பாருடா, நீ எங்களோட தம்பிடா, நீ நல்லா இருக்கக்கூடாதுனாடா நாங்கள் நினைப்போம், உன்னுடைய கல்யாணத்தில் இந்த வாட்டி நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், அது மட்டும் இல்லை உன்னுடைய கல்யாணத்தை நாங்கள் முன்ன நின்று பண்ணி வைப்போம், உன் கல்யாணத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக தாங்க இருக்குது. ஏன்னா முத்துவேல் சக்திவேல் கிட்ட இப்படி ஒரு மாற்றமா, அதுவும் ஒரே நாள்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
என்ன தாசன்னா இதெல்லாம் நம்பவே முடியலையே அப்படின்ற மாதிரியும் தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருடைய வரலாறு அப்படி. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும்? வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று நல்ல விஷயம் பண்ணியிருந்தாவது நமக்காவது கொஞ்சம் சரி ஓகே தம்பி விஷயத்துலயாவது சென்சிட்டிவாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அவங்க தன்னுடைய பிள்ளை விஷயத்துல கூட அப்படியே இருக்க மாட்டாங்க. அதுவும் சக்திவேல் சொல்லவே வேண்டாம். முத்துவேல் சொன்ன உடனே சக்திவேலும் பின்னாடியே ஆமாடா உன் கல்யாணத்தை நாங்கள் நல்லபடியாக பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. எனக்கெல்லாம் நம்பவே முடியலைங்க. ஒரே படபடப்பாக வந்துருச்சுன்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ திருந்தின மாதிரி தான் காமிக்கிறாங்க. பட் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த கல்யாணத்துக்கு இப்போதைக்கு இவங்க ஒத்துட்டு இருக்காங்க, இது வந்து நிரந்தரமா இல்லை தற்காலிகமானதா இல்லை சுத்தமாகவே நடிக்கிறாங்களா அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் வந்து இனி வரப்போகிற எபிசோடு தாங்க கொடுக்கணும். பட் நம்மளால் இதுக்கான பதிலை கரெக்டாக சொல்லிட முடியாது. இருந்தாலும் இப்போதைக்கு இதை கேட்கறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. சரி ஓகே, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குதா. நம்ம குமார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய காதலை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அதாவது அரசிக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணார் இல்லையா. அதுல ஒரு கட்டமாக இன்னைக்கு என்ன பண்றாரு, அவங்க வெளியில நின்று தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன்ல பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமாடி நாளை கல்யாணம் நீங்க வந்துருங்க அப்படின்ற மாதிரி நார்மலா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது குமாரவேல் என்ன பண்றாருன்னா அங்க வெளியில நின்றுட்டு இருக்காரு. அரசியை பார்த்தோன்னே வேகமா வந்துடுறாரு. வந்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. என்ன அரசி என்ன பண்ற, சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு பேச ஆரம்பிச்சிடுறாரு. அரசிக்கு நடுங்க ஆரம்பிச்சிருது. இங்க பாருங்க, நீங்க முதல்ல இங்க இருந்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன அரசி சொல்லு, எப்படி இருக்கிற, என்ன ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருந்தியா, நாளைக்கு கல்யாணத்துக்கு எங்க அப்பாவும் சித்தப்பாவும் வர்றாங்க, பெரியப்பா உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அரசி வந்து எந்த கேள்விக்கும் பதில் சொல்லலை. யாராவது பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு, இங்க பாருங்க பேசாம போங்க, எங்க வீட்டுல யாராவது பார்த்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும், போங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்க வீட்டுல யாராவது பார்த்துருவாங்கன்னா உனக்கு பிரச்சனையா, உனக்கு என்கிட்ட பேசுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிதானே, உனக்கும் அப்ப என்ன பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிதானே அப்படின்லாம் கேட்குறாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிட்டு பேசாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் அரசிக்கு வந்து அவர் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு பின்னாலேயே சுத்தி அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமா பொடி வச்சு மயக்கி இப்போ இந்த லெவலுக்கு வந்து கொண்டு வந்துட்டார் இல்லையா. அதனால அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் மேல ஒரு சின்னதா ஒரு மரியாதை வந்திருக்குது. ஸோ இதில் வந்து அரசி மேலே நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து சும்மாவே வந்துட்டு ரொம்பவும் ஒரு குழந்தைத்தனமான கேரக்டர் தான் இதில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க வந்து நம்பினதில் நமக்கு வந்து எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது குமாரை வந்து யாரும் பாத்திரக்கூடாது, அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல அரசி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. கரெக்டான டைமுக்கு பாண்டியனும் வந்துட்டு வண்டியில் வந்துட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, நீங்கள் இப்போ இங்கேருந்து அங்கிட்டு போனீங்க அப்படின்னா மாட்டிக்கிடுவீங்க, நீங்கள் போய் சேர் பின்னால் ஒளிஞ்சுக்கோங்க அங்கே போய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு அதெல்லாம் வேணாம், அவர் பார்த்தா பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாரை பிடிச்சு தள்ளி விடுறாங்க அரசி. ஸோ இவரும் போய் என்ன பண்ணுறாரு, ஒளிஞ்சுக்கிறாரு.
பாண்டியன் வந்து என்னப்பா என்ன அரசி என்ன யாரும் இங்கே நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, இல்லைப்பா என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், உள்ளக்க ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, கல்யாண வீடுனா அப்படி தானேப்பா இருக்கும், கலகலன்னு தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா உள்ளக்க ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா இப்போ அப்பா வந்துட்டு இல்லை உள்ள வா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இல்லைப்பா நீங்கள் போங்க நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாண்டியனும் உள்ளே போயிடுறாரு. போனதுக்கப்புறம் இவங்க ஃபோன் பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா, வச்சுட்டு குமார நீங்கள் போங்க இப்போ போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பரவாயில்லையே என்னை காப்பாற்றணும் அப்படின்னுலாம் உனக்கு தோணியிருக்கு, அப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நீ நினைக்கிற அப்படிதானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. இங்கே பாருங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் என்ன நினச்சேன் அப்படின்னா ரெண்டு குடும்பத்துக்கும் பிரச்சனை வரக்கூடாது, அப்படி பிரச்சனை வந்தது அப்படின்னா பழனிவேல் சித்தப்பாவுடைய கல்யாணத்துல தான் பிரச்சனை வரும். இப்போ நம்ம ரெண்டு பேர் வீட்டுக்கும் சண்டை வந்து அது பெருசாகி ரெண்டு பேரும் கத்தி அடிதடியாகி போலீஸில் கம்ப்ளைண்ட் ஆகி அப்புறம் எதுக்கு பழனிவேல் சித்தப்பாவோட கல்யாணத்தில் மாமாவுடைய கல்யாணத்தில் நிறைய பிரச்சனை வரும். அதனால தான் நான் என்ன பண்ணேன், இப்போ இந்த விஷயத்தை இதோட முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு உங்களை நான் ஒளிஞ்சிருக்க வச்சேன் அப்படின்னு, நீங்களா எதுவும் கற்பனையெல்லாம் பண்ணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு குமார் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. பட் அரசி வந்து சிரிக்கிறாங்க. இந்த சிரிப்பு அவங்க என்ன நம்மக்கிட்ட என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அவர் மேலே ஒரு அன்பு வந்துருச்சு அப்படின்றது தான் இந்த சிரிப்பு வந்து வெளிப்படுத்துது. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் சேருவாங்க அப்படின்ற மாதிரியும் கதை மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. பட் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா கதை எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பட் ஒரு பக்கம் நம்மளுடைய விருப்பம், நேயர்களான நம்மளுடைய விருப்பம் அரசியன் பழனி ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்றது தான். பட் இது வரைக்கும் அது மாதிரி ஒரு சின்ன ட்ராக் கூட காமிக்கவே இல்லை. அதனால் அப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பட் என்ன எது எப்படி நடந்தாலும் நமக்கு வந்து பழனிக்கு இப்போதைக்கு கல்யாணம் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி கூட எபிசோடு வந்துருச்சுங்க. ஏன்னா பழனி ரொம்பவே பாவம், அவருக்கும் ஏஜ் அதிகமாயிடுச்சு. பட் அவருக்கு ஏஜுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பொண்ணு, அருமையான ஒரு பொண்ணை வந்து பாண்டியன் பார்த்துருக்கிறாரு. ஸோ அந்த பொண்ணே ஜோடியாக வந்தாலும் நல்லா தான் இருக்கும். பட் என்ன நடக்க போகுது, டேரக்டர் என்ன பண்ண போகிறாரு, எப்படி அடுத்தடுத்து கதை மூவ் ஆக போகுது அப்படின்றது ஒரு விறுவிறுப்பாக தான் எபிசோட் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. எது நடந்தாலும் ஓகே தான், நமக்கு வந்து பழனிக்கு கல்யாணம் நடந்தாலே போதும் அப்படின்னு தான் தோணுது. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மெஹந்தி இதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. தங்கமயில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வேலையை விட்டு நின்றுட்டோம். பட் இதற்கப்புறம் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பீதியிலே தான் வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இப்போ சரவணன், செந்தில் இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சீரியஸான டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பழனிவேலுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இங்கே பாருங்கடா, எனக்கு இத்தனை வருஷம் கழித்து நான் கல்யாணம் பண்ணுறேன், அதனால் என்னுடைய கல்யாண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு சொல்லிலாம் அவர் வந்து பயப்படுறாரு. அதாவது அவருக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா, அந்த மாதிரி விஷயங்கள்ல அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்ற பயம் வந்து அவருடைய அடிமனசில் இருக்குது. நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லே ஒரு பிடிச்ச விஷயம் இதுதாங்க. ரொம்பவும் யதார்த்தமாக இருக்கும். முழுக்க முழுக்க இது வந்து ஒரு சீரியல் அப்படின்றத தாண்டி நம்ம யதார்த்தமான வாழ்க்கையில தினமும் எப்படி மூவ் பண்ணுவோம், அதாவது ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அல்லது ஒரு கெட்ட விஷயமா இருக்கட்டும், நம்ம அந்த விஷயத்துக்கு எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவோம், எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுவோம், அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ரொம்பவும் தத்ரூபமாக இந்த சீரியலில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் இந்த சீரியலோட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தான் இத்தனை வயசுக்கு அப்புறம் கல்யாணம் ஆகுது அப்படின்றதுனால அந்த பொண்ணுடைய வயசும் 36 வயசு அப்படின்றதையும் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. இவருக்கு அதாவது இந்த வயசுல கல்யாணம் பண்ணுற எல்லாருக்குமே யதார்த்தமாக வர்ற ஒரு பயம் வந்து இந்த பயம், எங்கே நமக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நம்மளால வந்து ஒரு குழந்தைய பெற்றுக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் வந்து எல்லாருடைய மனசும் இந்த வயசுல கல்யாணம் பண்ற ஒரு பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் வரக்கூடிய ஒரு சந்தேகம் தான். அந்த சந்தேகத்தையும் இதுல ரொம்ப அழகாவே நீட்டா காமிச்சிருந்தாங்க. அசிங்கமாகவும் காமிக்கல, ரொம்பவும் நீட்டா ஜென்யூனாவே காமிச்சிருந்தாங்க. ஸோ இதுதான் இந்த சீரியல் வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கான ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவும் கலகலப்பாக ரொம்பவே நல்லா இருந்தது. பட் மண்டே எபிசோடு என்ன நடக்க போகுது, கல்யாணம் எப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.